தலைப்பு: விந்தியா பழிவாங்கும் திட்டத்தை முறியடித்தார். படி 1. ஒரு மூலோபாய நோய். டாக்டர் விந்தியா, பிதிஸ் மற்றும் நிஜிந்தினியின் பழிவாங்கும் சதி பற்றி அறிந்ததும், அவர்களை விஞ்சிவிட முடிவு செய்கிறார். அவள் ஒரு போலி நோயை உன்னிப்பாக திட்டமிடுகிறாள், உறுதியான மருத்துவ குறிப்பை வழங்கும் நண்பரிடம் ஆலோசனை கேட்கிறாள். மறுநாள் காலை, விந்தியா வேலைக்கு வந்தாள். குறிப்பை காட்டி, அவள் திடீரென்று இல்லாததை விளக்கினாள். இந்த சூழ்ச்சியை அறியாத பிதிசும் நிஜிந்தினியும் விந்தியாவின் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையின் வீழ்ச்சிக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இருப்பினும், விந்தியாவின் கணவரும் குடும்பத்தினரும் அவளைச் சுற்றி அணிவகுத்து, இந்த சுகாதார நெருக்கடியின் போது ஆதரவை வழங்குகிறார்கள். விந்தியாவின் எதிர் வியூகத்தின் முதல் கட்டம் தடையின்றி விரிவடைகிறது, அவளுடைய எதிரிகள் குழப்பமடைகிறார்கள். விந்தியாவின் தந்திரமான தந்திரங்கள் அவளது எதிரிகளை மிஞ்சும். படி 2. குடும்ப ஒற்றுமை கட்டவிழ்த்து விடப்பட்டது. விந்தியா வேலையில் தனது கேவலத்தை தொடர்வதால், நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து அவரது குடும்பத்தினர் தங்கள் ஆதரவை தீவிரப்படுத்துகிறார்கள். விந்தியாவின் கணவர், ஒற்றுமையாக நிற்க வேண்டியதன் அவசியத்தை புரிந்துகொண்டு, குடும்ப கூட்டங்கள் மற்றும் வெளியூர் பயணங்களை திட்டமிட்டு, வலுவான பிணைப்பை வளர்க்கிறார். பிதிஸ் மற்றும் நிஜிந்தினி, அவர்களது ஆரம்ப திட்டத்தில் இருந்து எந்த பாதிப்பும் இல்லாததால் விரக்தியடைந்து, விந்தியாவின் குடும்ப வாழ்க்கையில் விரிசல்களை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்கின்றனர். இருப்பினும், விந்தியாவின் குடும்பம், அன்பு மற்றும் ஒற்றுமையால் தூண்டப்பட்டு, நெகிழ்ச்சியுடன் உள்ளது. பிதிஸ் மற்றும் நிஜிந்தினியின் முரண்பாட்டை விதைக்கும் முயற்சிகள் அசைக்க முடியாத ஒற்றுமையுடன் சந்திக்கின்றன, இதனால் அவர்கள் குழப்பமடைகின்றனர். ஒரு சக்திவாய்ந்த செய்தியுடன் விரிவடைகிறது, குடும்ப உறவுகளின் வலிமை மிகவும் மோசமான திட்டங்களை கூட தாங்கும். பிதிசும் நிஜிந்தினியும் வரவிருக்கும் எபிசோட்களில் குடும்ப ஆதரவின் இந்த கட்டுக்கடங்காத சுவரை உடைக்க ஒரு வழியை கண்டுபிடிப்பார்களா? படி 3. நட்பு சோதிக்கப்பட்டது. தோல்வியுற்ற முயற்சிகளால் மனம் தளராத பிதிஸ் மற்றும் நிஜிந்தினி விந்தியாவின் நட்பில் தங்கள் கவனத்தை மாற்றுகிறார்கள். விந்தியாவின் நெருங்கிய தோழிகள் மத்தியில் சந்தேகத்தை விதைத்து, இருக்கும் உறவுகளை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். விந்தியா, உணர்திறன் மற்றும் விழிப்புணர்வு, தனது சமூக வட்டங்களில் நுட்பமான மாற்றங்களை கவனிக்கிறாள். அவளுடைய நண்பர்களை எதிர்கொள்வதற்கு பதிலாக, அவர்களுடன் வெளிப்படையாக தொடர்புகொள்வதன் மூலம், தனது பிணைப்பை வலுப்படுத்த முடிவு செய்கிறாள்.
தன் உணர்வுகளையும் கவலைகளையும் பகிர்ந்து கொள்ளும் விந்தியா, நம்பிக்கை மற்றும் விசுவாசத்தின் முக்கியத்துவத்தை தன் நண்பர்கள் புரிந்து கொள்வதை உறுதி செய்கிறாள். விந்தியாவின் நட்புகள் சூழ்ச்சி தந்திரங்களுக்கு எதிராக உறுதியாக நிற்பதுடன் அத்தியாயம் முடிவடைகிறது. பிதிஸ் மற்றும் நிஜிந்தினி விந்தியாவின் ஆதரவு அமைப்பின் பின்னடைவை உணர்ந்து, மிகவும் தந்திரமான திட்டத்தை வகுக்க மீண்டும் குழுமுகிறார்கள். விந்தியாவின் நட்பு தொடர்ந்து அழுத்தத்தை தாங்குமா, அல்லது எதிரிகள் வரவிருக்கும் எபிசோட்களில் அவரது கவசத்தில் ஒரு கவசத்தை கண்டுபிடிப்பார்களா? படி 4. தீ அவிழ்க்கும் திட்டம். விந்தியாவின் நட்பின் வலிமையை உணர்ந்த பிதிசும் நிஜிந்தினியும் தங்கள் முயற்சிகளை அதிகரிக்கிறார்கள். விந்தியாவின் வாழ்க்கையில் ஏற்பட்ட பாதிப்பை பயன்படுத்தி, அவளது மன உறுதியை பலவீனப்படுத்த அவர்கள் ஒரு திட்டத்தை வகுத்தனர். அவர்களுக்கு தெரியாமல் விந்தியா இந்த நடவடிக்கையை எதிர்பார்க்கிறாள். அவர் மூலோபாய ரீதியாக தொழில்முறை வழிகாட்டுதலை நாடுகிறார், வேலையில் தனது நிலையை பலப்படுத்துகிறார். அதே நேரத்தில், அவர் தனது சக ஊழியர்களுடன் வெளிப்படையாக தொடர்பு கொள்கிறார், சாத்தியமான தவறான தகவல்களை அவர்கள் அறிந்திருப்பதை உறுதி செய்கிறார். எதிரிகள் தங்கள் திட்டத்தைச் செயல்படுத்தும்போது, விந்தியாவின் முனைப்பான அணுகுமுறை அவர்களின் திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை அம்பலப்படுத்துகிறது. விந்தியா தொழில் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் வலுவாக வளர்வதோடு, பிதிஸ் மற்றும் நிஜிந்தினியின் தோல்வியுற்ற முயற்சிகளால் விரக்தியடைவதோடு எபிசோட் முடிவடைகிறது. அவர்களின் பழிவாங்கும் சதியை விந்தியா தொடர்ந்து முறியடிப்பாரா அல்லது அடுத்த பிடிப்பு எபிசோடில் புதிய சவால்கள் அவளது நெகிழ்ச்சியை சோதிக்குமா? படி 5. எதிர்ப்பின் வெற்றி. பிதிஸ் மற்றும் நிஜிந்தினி மீண்டும் மீண்டும் பின்னடைவை எதிர்கொள்கின்றனர், மேலும் நயவஞ்சகமான தந்திரத்தை கையாள முடிவு செய்தனர். விந்தியாவிற்கு உணர்ச்சி கொந்தளிப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு, அவர்கள் தனிப்பட்ட பாதிப்புகளை பயன்படுத்த முயற்சிக்கின்றனர். மனம் தளராத விந்தியா உணர்ச்சிபூர்வமான சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்கிறாள். அவளது உணர்வுகளின் சிக்கல்கள் வழியாக செல்லவும், வலுவாகவும், தன்னம்பிக்கையுடனும் வெளிவருவதற்கு அவள் ஆலோசனையை நாடுகிறாள். இதேபோன்ற போராட்டங்களை எதிர்கொள்பவர்களுக்கு விந்தியாவின் பின்னடைவு ஒரு உத்வேகமாக மாறுகிறது. பிதிஸ் மற்றும் நிஜிந்தினி விந்தியாவின் வலிமையின் ஆழத்தை உணர்ந்து கொள்வதில் எபிசோட் முடிவடைகிறது. அவர்களின் பழிவாங்கும் திட்டம் அவளுடைய அசைக்க முடியாத உறுதி மற்றும் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து அவள் பெற்ற ஆதரவின் முகத்தில் நொறுங்குகிறது. விந்தியா துன்பத்தில் வெற்றி பெறும்போது, எதிரிகள் தங்கள் செயல்களின் விளைவுகளை சிந்திக்க விடுகிறார்கள். அவர்கள் தங்கள் பழிவாங்கலை மறுபரிசீலனை செய்வார்களா, அல்லது பழிவாங்கும் தேடலில் அவர்கள் தொடர்ந்து இருப்பார்களா?
சரித்திரம் அடுத்த அழுத்தமான அத்தியாயத்தில் தொடர்கிறது. படி 6. மீட்பு மற்றும் மன்னிப்பு. அவர்களின் பழிவாங்கும் திட்டங்களின் தோல்வியை கண்ட பிதிசும் நிஜந்தினியும் தங்கள் செயல்களைப் பற்றி சிந்திக்கத் தொடங்குகிறார்கள். விந்தியாவிற்கும் அவளது உறவுகளுக்கும் அது ஏற்படுத்திய பாதிப்புகள் வெளிப்படையாக தெரியவருகிறது. இது ஒரு வருத்தத்திற்கு வழிவகுக்கும். எதிர்பாராதவிதமாக, விந்தியா ஒரு ஆலிவ் கிளையை நீட்டி, மன்னிப்பையும் மீட்பதற்கான வாய்ப்பையும் வழங்குகிறது. பழிவாங்குவது எதிர்மறையின் சுழற்சியை மட்டுமே நிலைநிறுத்துகிறது என்பதை அவள் உணர்ந்து, அதை இரக்கத்துடன் உடைக்க தேர்வு செய்கிறாள். இந்த எதிர்பாராத சைகை பிதிஸ் மற்றும் நிஜந்தினி அவர்களின் நோக்கங்களை மறுபரிசீலனை செய்ய சவால் விடுகிறது. விந்தியாவிற்கும் அவளது எதிரிகளுக்கும் இடையே ஏற்படும் உடையக்கூடிய சண்டையுடன் அத்தியாயம் முடிவடைகிறது. அவர்கள் நல்லிணக்கத்தின் நுட்பமான பாதையில் செல்லும்போது, உண்மையான மாற்றம் சாத்தியமா அல்லது காயங்கள் மிக ஆழமாக உள்ளதா என்ற கேள்விகள் எழுகின்றன. இந்த கடுமையான கடந்த கால மீறல்களின் முகத்தில் மன்னிப்பு மற்றும் மீட்பதற்கான சாத்தியக்கூறுகளின் சிக்கல்களை கதை ஆராய்கிறது. பழிவாங்கும் நிழலில் இருந்து உண்மையான குணப்படுத்துதல் வெளிப்படுமா என்பதை ஆராய்ந்து பயணம் தொடர்கிறது. படி 7. ஒரு புதிய ஆரம்பம். விந்தியாவின் மன்னிப்பினால் தீண்டப்பட்ட பிதிசும் நிஜந்தினியும் ஒரு உருமாற்ற செயல்முறைக்கு உட்படுகிறார்கள். அவர்களுக்கும் விந்தியாவுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டை, நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான உண்மையான முயற்சியாக பரிணமிக்கிறது. ஒன்றாக, அவர்கள் சுய கண்டுபிடிப்பு மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியின் பயணத்தை தொடங்குகின்றனர். விந்தியா அபரிமிதமான வலிமையை வெளிப்படுத்தி, தனது முன்னாள் எதிரிகளை மீட்பின் பாதையில் வழிநடத்துகிறார். எபிசோட் இதயபூர்வமான உரையாடல்களுடன் விரிவடைகிறது, சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரிடையே புரிதலையும் அனுதாபத்தையும் வளர்க்கிறது. கதாபாத்திரங்கள் தங்கள் உறவுகளில் இந்த எதிர்பாராத திருப்பத்தை வழிநடத்தும் போது, மூடல் உணர்வு வெளிவரத் தொடங்குகிறது. கதை குணப்படுத்துதல் மற்றும் நல்லிணக்கத்தை நோக்கி திரும்புகிறது, மிகவும் முறிந்த பிணைப்புகள் கூட சரிசெய்ய ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியும் என்பதை நிரூபிக்கிறது. ஒரு முக்கிய தருணத்தை குறிக்கிறது, ஒருமுறை பழிவாங்கப்பட்ட நம்பிக்கையையும் மீட்பையும் வழங்குகிறது. ஒரு புதிய அத்தியாயமாக மாறுகிறது, விந்தியாவிற்கும் அவளுக்கு தீங்கு விளைவிக்க முயன்றவர்களுக்கும் இணக்கமான எதிர்காலத்திற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்கிறது.
படி 8. நம்பிக்கையை மீண்டும் உருவாக்குதல். இப்போது நல்லிணக்க பாதையில் செல்லும் விந்தியா, பிதிஸ் மற்றும் நிஜந்தினி நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான சவால்களை எதிர்கொள்கின்றனர். மூவரும் திறந்த உரையாடல்களில் ஈடுபடுகின்றனர், கடந்தகால குறைகளை நிவர்த்தி செய்து பரஸ்பர புரிதலை நோக்கி செயல்படுகின்றனர். விந்தியாவின் பின்னடைவு, மன்னிப்பதில் உள்ள சிக்கல்களை கடந்து செல்லும் குழுவிற்கு வழிகாட்டும் வெளிச்சமாகிறது. சிறிய கருணை மற்றும் நேர்மையான செயல்கள், பழிவாங்கும் சதியால் உருவாக்கப்பட்ட எலும்பு முறிவுகளைச் சரிசெய்ய உதவுகின்றன, ஒற்றுமை உணர்வை வளர்க்கின்றன. விந்தியாவிற்கும் அவரது முன்னாள் எதிரிகளுக்கும் இடையே ஒரு தற்காலிகமான ஆனால் உண்மையான பிணைப்புடன் இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. ஒரு காலத்தில் பழிவாங்கும் வலையில் சிக்கிய கதாபாத்திரங்கள், இப்போது மீட்பு மற்றும் குணப்படுத்துதலை நோக்கி ஒரு பயணத்தில் தங்களை காண்கிறார்கள். மறுகட்டமைப்பின் ஒரு கட்டமாக மாறும்போது, இது பார்வையாளர்களுக்கு நம்பிக்கையின் செய்தியை விட்டுச் செல்கிறது. இருண்ட அத்தியாயங்களுக்கு பிறகும், மீட்பு மற்றும் மன்னிப்பு ஒரு பிரகாசமான எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும். படி 9. ஒற்றுமையின் பலம். நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களைச் செய்த விந்தியா, பிதிஸ் மற்றும் நிஜந்தினி புதிய வெளிச் சவாலை எதிர்கொள்கின்றனர், அது அவர்களின் புதிய ஒற்றுமையை அச்சுறுத்துகிறது. ஒரு பொதுவான எதிரி வெளிப்பட்டு, பகிரப்பட்ட போராட்டத்தை எதிர்கொள்ள அவர்களை கட்டாயப்படுத்துகிறார். இந்த எதிர்பாராத திருப்பம், மூவரையும் ஒரு பொதுவான அச்சுறுத்தலுக்கு எதிராக படைகளில் சேர நிர்பந்தித்து, அவர்களது பிணைப்பை உறுதிப்படுத்துகிறது. கூட்டு முயற்சிகள் மூலம், அவர்கள் தங்கள் கொந்தளிப்பான கடந்த காலத்தின் எச்சங்களைக் கடந்து, ஒற்றுமை மற்றும் பரஸ்பர ஆதரவிலிருந்து வரும் வலிமையை கண்டறிகின்றனர். விரிவடையும் போது, கதாபாத்திரங்கள் கூட்டணிகள் மற்றும் துரோகங்களின் சிக்கலான வலையில் தங்களை வழிநடத்துவதை காண்கிறார்கள். மீட்பின் பகிரப்பட்ட பயணத்திலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள், இப்போது அவர்களின் உறுதியை சோதிக்கும் வெளிப்புற சவால்களை எதிர்கொள்வதில் முக்கியமானதாகிறது ஒரு திருப்புமுனையை குறிக்கிறது. ஒற்றுமையின் நீடித்த ஆற்றலையும், வெளிப்புற துன்பங்களை எதிர்கொண்டாலும் நேர்மறையான மாற்றத்திற்கான சாத்தியத்தையும் வலியுறுத்துகிறது. கதாபாத்திரங்களின் பகிர்ந்த அனுபவங்கள், மீட்பு மற்றும் நல்லிணக்கத்திற்கான அவர்களின் தொடர்ச்சியான தேடலில் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாகின்றன. படி 10. ஒரு ஐக்கிய முன்னணி, வெளிப்புற சவால்களை சமாளித்து, முன்னெப்போதையும் விட வலுவாகவும் ஒற்றுமையாகவும் வெளிப்படுகிறார்கள்.
ஒரு காலத்தில் பழிவாங்கும் வலையில் சிக்கிய மூவரும், இப்போது பொதுவான எதிரிகளுக்கு எதிராக ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்குகிறார்கள். தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் மன்னிப்பு மற்றும் மீட்பின் மூலம் உருவாக்கப்பட்ட கூட்டு வலிமையை வெளிப்படுத்துகின்றன. அவர்களின் பகிரப்பட்ட பயணத்தின் உச்சக்கட்டத்தை எதிர்கொள்வதால், அவர்கள் தங்கள் கடந்த காலத்திலிருந்து நீடித்த அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள மூலோபாய சிந்தனை மற்றும் புதிய ஒற்றுமை ஆகியவற்றின் கலவையை பயன்படுத்துகின்றனர். விந்தியா, பிதிஸ் மற்றும் நிஜிந்தினி ஆகியோர் தங்கள் மீட்பின் வளைவின் இறுதி கட்டங்களுக்குச் செல்லும்போது, கதை இறுக்கமான திருப்பங்கள் மற்றும் திருப்பங்களுடன் விரிவடைகிறது. கதை உச்சக்கட்டத்தை அடைகிறது, பார்வையாளர்களை அவர்களின் இருக்கைகளின் விளிம்பில் விட்டுவிட்டு, தொடரின் போக்கில் வெளிப்பட்ட சிக்கலான சதித்திட்டத்தின் தீர்மானத்தை காண ஆர்வமாக உள்ளது. தலைவிதியின் தீர்வையும், பழிவாங்கலின் மீதான ஒற்றுமையின் இறுதி வெற்றியையும் எதிர்பார்க்கிறார். படி 11. உச்சக்கட்ட ஆகியோர் தங்கள் வாழ்க்கையை கொந்தளிப்பான போக்கில் அமைத்த பழிவாங்கும் சதியின் பின்னணியில் உள்ள சூத்திரதாரியை எதிர்கொள்கின்றனர். வஞ்சகம் மற்றும் கையாளுதலின் வலையை அவிழ்த்து, அவர்கள் தங்கள் கடந்தகால மோதல்களின் உண்மையான இசைக்குழுவை கண்டுபிடிப்பார்கள். இப்போது மன்னிப்பு மற்றும் பின்னடைவு ஆகியவற்றால் பிணைக்கப்பட்ட மூவரும், மூளையின் சூழ்ச்சிகளை அம்பலப்படுத்த ஒரு மூலோபாய திட்டத்தை வகுத்தனர். ஒன்றாக, அவர்கள் தங்கள் தனிப்பட்ட நற்பெயரை மீட்டெடுப்பது மட்டுமல்லாமல், நாடகத்தில் ஒரு பெரிய சதித்திட்டத்தையும் அம்பலப்படுத்தும் தொடர்ச்சியான அதிர்ச்சியூட்டும் வெளிப்பாடுகளை வெளிப்படுத்துகிறார்கள். இறுதிக்காட்சி வெளிவரும்போது, விந்தியா, பிதிஸ் மற்றும் நிஜிந்தினி ஆகியோர் ஒரு காலத்தில் அவர்களை துண்டாட முயன்ற சக்திகளின் மீது வெற்றி பெறுவதைக் காணும் திருப்திகரமான தீர்மானத்தை பார்வையாளர்கள் காண்கிறார்கள். மீட்பின் மாற்றும் சக்தி மற்றும் பழிவாங்கலின் மீதான ஒற்றுமையின் வெற்றி பற்றிய சக்திவாய்ந்த செய்தியுடன் முடிவடைகிறது. விந்தியாவும் அவளது கூட்டாளிகளும் தங்கள் கடந்த காலத்தின் நிழல்களுக்கு மேலே எழும்பும்போது, பார்வையாளர்களுக்கு மூடல் மற்றும் திருப்தி உணர்வை ஏற்படுத்துகிறது. இருண்ட நோக்கங்களுக்கு மேல் மன்னிப்பும் ஒற்றுமையும் மேலோங்கும் எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கையான கண்ணோட்டத்துடன் கதை முடிவடைகிறது. படி 12. எபிலோக், ஒரு புதிய ஆரம்பம். வியத்தகு வெளிப்பாடுகள் மற்றும் சூத்திரதாரியின் வெற்றிகரமான அம்பலத்திற்கு பிறகு, விந்தியா, பிதிஸ் மற்றும் நிஜிந்தினி ஆகியோர் ஒரு புதிய தொடக்கத்தின் வாசலில் தங்களை காண்கிறார்கள். எபிசோட் ஒரு எபிலோக் ஆக செயல்படுகிறது, மீட்புக்கான அவர்களின் கூட்டு பயணத்தின் பின்விளைவுகளை ஆராய்கிறது.
புதிய தொடக்கங்களை தழுவி, புதிய நோக்கத்துடன் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதை பார்வையாளர்கள் காண்கிறார்கள். விந்தியாவின் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை செழிக்கிறது. அதே நேரத்தில் பிதிஸ் மற்றும் நிஜந்தினி ஆகியோர் தங்கள் ஆற்றலை நேர்மறையான முயற்சிகளாக மாற்றுகிறார்கள், வளர்ச்சி மற்றும் நல்லிணக்கத்தை வளர்க்கிறார்கள். இறுதியானது மோதல்களை தீர்ப்பது மட்டுமல்ல, தனிப்பட்ட பரிணாம வளர்ச்சியும் ஆகும். அவர்கள் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒற்றுமை மற்றும் மீட்பின் சிக்கல்களை வழிசெலுத்தும்போது, நம்பிக்கை, நெகிழ்ச்சி மற்றும் மன்னிப்பின் மாற்றும் சக்தி ஆகியவற்றின் கடுமையான செய்தியுடன் முடிவடைகிறது. பரபரப்பான முடிவை குறிக்கிறது, இது பார்வையாளர்களை மூடும் உணர்வையும், பழிவாங்கும் மற்றும் துரோகத்தையும் எதிர்கொண்டாலும், மனித ஆவி மேலே எழும்பும், இறுதியில் பிரகாசமான, மிகவும் இணக்கமான எதிர்காலத்திற்கு வழி வகுக்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. படி 13. மீட்பின் மரபு, ஒரு சிறப்பு. விந்தியா, பிதிஸ் மற்றும் நிஜந்தினி ஆகியோர் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பியது மட்டுமல்லாமல், மீட்பு மற்றும் மன்னிப்புக்கான வக்கீல்களாக மாறிய ஒரு காலத்திற்கு கதை வேகமாக முன்னோக்கி செல்கிறது. நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக தங்கள் கதையை பகிர்ந்து கொண்டு, இதேபோன்ற சோதனைகளை எதிர்கொண்ட மற்றவர்களை ஊக்குவிக்கும் பணியில் அவர்கள் இறங்குகிறார்கள். இந்த நேர்மறையான மாற்றத்திற்கான தற்போதைய அர்ப்பணிப்பை ஆராய்கிறது. விந்தியா இப்போது நெகிழ்ச்சியின் அடையாளமாக உள்ளது, தனிப்பட்ட சவால்களை வழிநடத்தும் தனிநபர்களுக்கான ஆதரவு நெட்வொர்க்குகளை நிறுவுகிறது. பிதிஸ் மற்றும் நிஜந்தினி அவர்களின் மீட்பு பயணத்தால் மாற்றமடைந்து, குணப்படுத்துதல் மற்றும் புரிதலை மேம்படுத்துவதில் விந்தியாவுடன் இணைந்தனர். விந்தியாவும் அவரது கூட்டாளிகளும் விட்டுச் சென்ற மீட்பின் மரபை பார்வையாளர்கள் காண்கிறார்கள். அவர்களின் கூட்டு அனுபவங்கள் மனித ஆவியின் நீடித்த வலிமை மற்றும் இருண்ட துன்பங்களுக்கு முகம் கொடுத்தாலும் நேர்மறையான மாற்றத்திற்கான சாத்திய கூறுகளுக்கு ஒரு சான்றாக விளங்குகின்றன. தனிப்பட்ட கதைகளின் முடிவை மட்டுமல்ல, அவர்களைச் சுற்றியுள்ள உலகில் அவர்களின் பயணத்தின் ஆழமான தாக்கத்தையும் உள்ளடக்கியது. இது அவர்களின் தனிப்பட்ட போராட்டங்களின் எல்லைகளை தாண்டிய மீட்பின் மரபை உருவாக்குகிறது. படி 14. வெளிப்பாடுகள் மற்றும் பிரதிபலிப்புகள். இந்த எதிர்பாராத போனஸ் விந்தியா, பிதிஸ் மற்றும் நிஜந்தினி ஆகியோருக்கு மீண்டும் சவால் விடும் புதிய வெளிப்பாடுகள் வெளிச்சத்திற்கு வருகின்றன. அவர்கள் கட்டியெழுப்பிய நம்பிக்கையின் அடித்தளத்தை உலுக்கி, நீண்ட காலமாக புதைந்து கிடக்கும் ரகசியம் வெளிப்படுகிறது. மூவரும் தங்கள் மீட்பு பயணத்தின் நம்பகத்தன்மையை சந்தேகிக்கும் கடந்தகால நிழல்களை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர்.
இந்த வெளிப்பாடுகளின் அதிர்ச்சியுடன் கதாபாத்திரங்கள் சிக்கிக் கொள்ளும்போது, அவர்கள் உணர்ச்சிகளின் ஒரு தளம் வழிசெலுத்துகிறார்கள், அவர்களின் புதிய ஒற்றுமையின் நெகிழ்ச்சியை சோதிக்கிறார்கள். விந்தியாவும் அவரது கூட்டாளிகளும் தங்கள் மீட்பின் அடிப்படையை மறுபரிசீலனை செய்யும்போது, தீவிரமான விவாதங்கள், முரட்டுத்தனமான மோதல்கள் மற்றும் ஆழ்ந்த பிரதிபலிப்பு தருணங்களுடன் விரிவடைகிறது. ஒரு ஆச்சரியமான திருப்பத்தில், கதாபாத்திரங்கள் எதிர்பாராத கூட்டாளிகளையும், பாதிப்பில் பலத்தையும் காண்கிறது. மனித உறவுகளின் சிக்கல்கள், இரண்டாவது வாய்ப்புகள் மற்றும் நடந்து கொண்டிருக்கும் மீட்பின் பயணம் ஆகியவற்றை ஆராயும் ஒரு முக்கிய அத்தியாயமாகிறது. சரித்திரம் எதிர்பாராத திருப்பத்தை எடுக்கும் போது, பார்வையாளர்கள் தங்கள் இருக்கைகளின் விளிம்பில் விடப்பட்டுள்ளனர். விந்தியாவும் அவரது கூட்டாளிகளும் இந்த புதிய சவாலை எவ்வாறு வழிநடத்துவார்கள் மற்றும் அவர்களின் மீட்பு இந்த எதிர்பாராத வெளிப்பாடுகளின் எடையை தாங்க முடியுமா என்பதை கண்டறிய ஆர்வமாக உள்ளனர். படி 15. மீட்பு மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு தலைசிறந்த சதி திருப்பத்தில், விந்தியா, பிதிஸ் மற்றும் நிஜந்தினி ஆகியோர் முந்தைய அதிர்ச்சியூட்டும் வெளிப்பாடுகளை மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்ட மீட்பிற்கான வாய்ப்பாக பயன்படுத்துகின்றனர். கொந்தளிப்புக்கு அடிபணிவதற்கு பதிலாக, நீடித்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்பை பயன்படுத்தி, இன்னும் வலுவான அடித்தளத்தில் நம்பிக்கையை மீண்டும் உருவாக்குகிறார்கள். மூவரும் வெளிப்படையான உரையாடல்களில் ஈடுபடுகிறார்கள், அவர்களின் பாதிப்புகளை பகிர்ந்து கொள்கிறார்கள் மற்றும் அவர்களின் கடந்தகால செயல்களின் குறைபாடுகளை ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த எதிர்பாராத சவாலை அவர்கள் வழிநடத்தும் போது, மீட்பை மறுவரையறை செய்கின்றன. வளர்ச்சி என்பது ஆபத்துகள் மற்றும் புதுப்பிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தொடர்ச்சியான செயல்முறை என்பதை நிரூபிக்கிறது. இந்த பின்னடைவு, மீட்பின் பரிணாம இயல்பு மற்றும் ஒற்றுமையின் நீடித்த வலிமை ஆகியவற்றின் விவரிப்பு ஆராய்கிறது. பார்வையாளர்கள் விந்தியாவும் அவரது கூட்டாளிகளும் துன்பங்களைச் சமாளிப்பது மட்டுமல்லாமல், அதை மிகவும் ஆழமான, உண்மையான மீட்புக்கான ஊக்கியாக மாற்றுவதை காண்கிறார்கள். மீட்பு என்பது ஒரு முறை நிகழ்வல்ல, சுய கண்டுபிடிப்பு மற்றும் முன்னேற்றத்தின் தொடர்ச்சியான பயணம் என்பதை கதாபாத்திரங்கள் நிரூபிக்கின்றன. விதியின் மிகவும் எதிர்பாராத திருப்பங்களை எதிர்கொண்டாலும், நேர்மறையான மாற்றத்திற்கான திறனை பற்றிய சக்திவாய்ந்த செய்தியுடன் கதை முடிகிறது.
படி 16. வெளியிடும் உண்மை. இந்த அதிர்ச்சியூட்டும் அத்தியாயத்தில், கதாபாத்திரங்கள் தங்கள் கடந்த காலத்தை வேட்டையாடிய வெளிப்படுத்தப்படாத உண்மைகளின் மையத்தை ஆராய்கின்றன. விந்தியா, பிதிஸ் மற்றும் நிஜந்தினி ஆகியோர் புதிய நெகிழ்ச்சியுடன் ஆயுதம் ஏந்திய நிலையில், மறைக்கப்பட்ட உந்துதல்கள் மற்றும் பேசப்படாத ரகசியங்களை வெளிக்கொணரும் பயணத்தை தொடங்குகின்றனர். அவர்கள் ஏமாற்றத்தின் அடுக்குகளை அவிழ்க்கும்போது, அதிர்ச்சியூட்டும் உண்மைகள் வெளிப்படுகின்றன, பழிவாங்கும் சதி மற்றும் அவர்களின் எதிரிகளை விரட்டியடிக்கும் சக்திகள் பற்றிய அவர்களின் புரிதலை மறுவடிவமைக்கிறது. துரோகம், மீட்பு மற்றும் சரி மற்றும் தவறுக்கு இடையே உள்ள மங்கலான கோடுகளின் பிடிமான ஆய்வாக மாறுகிறது. விந்தியாவும் அவரது கூட்டாளிகளும் தங்கள் கடந்த காலத்தின் கடுமையான யதார்த்தங்களை எதிர்கொள்வதால், பார்வையாளர்கள் உணர்ச்சிகளின் உருளைக்கிழங்கில் அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். கடுமையான மோதல்கள், எதிர்பாராத கூட்டணிகள் மற்றும் விசுவாசத்தின் மறுமதிப்பீடு ஆகியவற்றுடன் கதை விரிவடைகிறது. இது ஒரு உச்சக்கட்டத்திற்கு இட்டுச் செல்கிறது, இது முன்கூட்டிய கருத்துக்களை சவால் செய்கிறது மற்றும் கதாபாத்திரங்கள் தங்கள் சொந்த நம்பிக்கைகளை கேள்விக்குள்ளாக்குகிறது. எதிர்பாராத திருப்பத்தை எடுக்கிறது, வெளிவரும் விளைவுகளை பார்வையாளர்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கிறார்கள் மற்றும் வெளிப்படுத்தப்பட்ட உண்மையின் சிக்கலான பின்விளைவுகளை கதாபாத்திரங்கள் எவ்வாறு வழிநடத்தும் என்று ஆச்சரியப்படுகிறார்கள். படி 17. மீட்பு மறுவடிவமைக்கப்பட்டது. முந்தைய வெளிப்பாடுகளை அடிப்படையாகக் கொண்டு, விந்தியா, பிதிஸ் மற்றும் நிஜந்தினி ஆகியோர் புதிதாக வெளிப்படுத்தப்பட்ட உண்மையின் தாக்கங்களைப் பற்றிக் கொள்கிறார்கள். மூவரும் தங்கள் மீட்பை மறுவடிவமைக்க ஒரு கூட்டு உறுதியால் தூண்டப்பட்டு, அவர்களின் கடந்தகால செயல்களின் விளைவுகளை எதிர்கொள்கிறார்கள். இந்த கடுமையான உண்மைகளை எதிர்கொள்ளும் மீட்பின் தீவிரமான ஆய்வாக மாறுகிறது. கதாபாத்திரங்கள் தங்கள் தவறுகளால் வரையறுக்கப்படுவதற்கு பதிலாக, திருத்தங்களைச் செய்வதற்கான பாதைகளை தீவிரமாக தேடுகின்றன. குற்றவுணர்வு, வருத்தம் மற்றும் உண்மையான மாற்றத்திற்கான தேடலுடன் அவர்களின் தனிப்பட்ட போராட்டங்களை கதை ஆராய்கிறது. விந்தியாவும் அவரது கூட்டாளிகளும் மறுவடிவமைக்கப்பட்ட மீட்பின் சிக்கல்களை வழிநடத்தும்போது, உண்மையான வளர்ச்சிக்கு அடிக்கடி சங்கடமான உண்மைகளை எதிர்கொள்வது அவசியம் என்பதை உள்நோக்கம், மன்னிப்பு மற்றும் ஆழமான உணர்தல் ஆகியவற்றின் தருணங்களுடன் கதை விரிவடைகிறது. மேலோட்டமான தீர்மானங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மீட்பை ஏற்றுக்கொள்வதற்கு மேடை அமைக்கிறது, மாற்றத்திற்கான அவர்களின் அர்ப்பணிப்பின் ஆழத்தையும் அவர்களின் கடந்த கால விளைவுகளை எதிர்கொள்ள தேவையான பின்னடைவையும் காட்டுகிறது.
வரவிருக்கும் எபிசோட்களில் இறுதி தீர்மானம் மற்றும் கதாபாத்திரங்களின் பரிணாம வளர்ச்சியின் எதிர்பார்ப்பில் பார்வையாளர்கள் உள்ளனர். படி 18. The redemption alliance. Vindhya, Bidis மற்றும் நிஜந்தினி வெளிப்படுத்தப்படாத உண்மையை எதிர்கொண்டு, தங்கள் மீட்பை மறுவடிவமைத்து, பழிவாங்கும் சதியின் நுணுக்கங்களை அம்பலப்படுத்த ஒரு ஒருங்கிணைந்த பணியை மேற்கொள்கிறார்கள். அவர்கள் முன்னாள் எதிரிகளுடன் ஒரு சாத்தியமற்ற கூட்டணியை உருவாக்குகிறார்கள், திட்டமிடப்பட்ட பழிவாங்கலின் எஞ்சிய பகுதிகளை அகற்ற தங்கள் கூட்டு பலத்தை திரட்டுகிறார்கள். மூலோபாய கூட்டணிகள், எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் பழிவாங்கும் சதிக்கு பின்னால் உள்ள ஆர்கெஸ்ட்ரேட்டர்களை வெளிக்கொணர ஒரு உன்னிப்பாக செயல்படுத்தப்பட்ட திட்டத்துடன் கதை விரிவடைகிறது. மூவரின் பின்னடைவு மற்றும் மீட்புக்கான அர்ப்பணிப்பு ஆகியவை ஒரு உந்து சக்தியாக மாறி, அவர்களை நீதி மற்றும் மாற்றத்திற்கான ஊக்கிகளாக மாற்றுகின்றன. தனிப்பட்ட மீட்பை மீறிய ஒரு தீர்மானத்தின் உச்சியில் நிற்கின்றன. இக்கதை, துன்பத்தின் பிற்பகுதியில் உருவான கூட்டணிகள் மற்றும் அவற்றை ஒன்றாக இணைக்கும் நீதியின் நாட்டம் ஆகியவற்றின் பரபரப்பான ஆய்வாகிறது. பார்வையாளர்கள் தங்கள் இருக்கைகளின் விளிம்பில் விடப்பட்டுள்ளனர், இந்த சிக்கலான கதையின் உச்சக்கட்டத்தை காண ஆர்வமாக உள்ளனர், அங்கு மீட்பு என்பது பழிவாங்குதல் மற்றும் கையாளுதலுக்கு எதிரான ஒரு சக்திவாய்ந்த சக்தியாக முக்கிய இடத்தை பெறுகிறது. வரவிருக்கும் எபிசோட்களில் ஒரு பிடிவாதமான முடிவுக்கு மேடை அமைக்கப்பட்டுள்ளது. படி 19. மீட்பின் உச்சக்கட்டம். விந்தியா, பிதிஸ், நிஜந்தினி மற்றும் அவர்களது புதிய கூட்டாளிகள் பழிவாங்கும் சதியின் பின்னணியில் உள்ள சூத்திரதாரிகளை வெளிப்படுத்துகிறார்கள். ஆர்கெஸ்ட்ரேட்டர்கள் அம்பலப்படுத்தப்படுவதால் கதை உச்சக்கட்டத்தை அடைகிறது, மேலும் கையாளுதலின் சிக்கலான வலை அனைவருக்கும் தெரியும்படி அப்பட்டமாக வைக்கப்பட்டுள்ளது. சஸ்பென்ஸ், மோதல்கள் மற்றும் வெளிப்படுத்தல்களால் நிரப்பப்பட்டுள்ளது, இது கடந்த காலத்தை பற்றிய புரிதலை மறுவரையறை செய்கிறது. உண்மை வெளிவரும் போது, மீட்பதற்கான கூட்டு அர்ப்பணிப்பு மைய நிலை பெறுகிறது, இது ஒரு சக்திவாய்ந்த சக்தியாக மாறுகிறது, இது மீதமுள்ள அச்சுறுத்தல்களை தகர்ப்பது மட்டுமல்லாமல், பழிவாங்கும் தடைகளிலிருந்து விடுபட்ட எதிர்காலத்திற்கான அடித்தளத்தையும் அமைக்கிறது. விந்தியாவும் அவரது கூட்டாளிகளும் மீட்பதற்கான பாதையில் உள்ள இறுதி தடைகளை தாண்டிச் செல்லும்போது பார்வையாளர்கள் உணர்ச்சிபூர்வமான ரோலர்கோஸ்டரில் அழைத்துச் செல்லப்படுகிறார்கள்.
எபிசோட் வெற்றியின் உணர்வுடன் முடிவடைகிறது, இது அவர்களின் வாழ்க்கையையும் பழிவாங்கும் சதியால் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையையும் மறுவடிவமைப்பதாக உறுதியளிக்கும் ஒரு தீர்மானத்தின் எதிர்பார்ப்புடன் முடிகிறது. ஒரு உச்சக்கட்ட இறுதிக்கட்டத்தை அமைக்கிறது, அங்கு கதாபாத்திரங்கள் தங்கள் மீட்பின் இறுதி சோதனையை எதிர்கொள்வார்கள் மற்றும் அவர்களின் கடந்த கால நிழல்களுக்கு எதிராக வெற்றி பெறுவார்கள். படி 20. மீட்பின் எதிரொலி. கசப்பான மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளின் திருப்பத்தில், உச்சக்கட்ட இறுதிக்கட்டமானது விந்தியா, பிதிஸ், நிஜந்தினி மற்றும் அவர்களது கூட்டாளிகள் மீது உணர்ச்சிபூர்வமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. கடந்த காலத்தின் சிக்கல்கள் அவர்களை பிடிக்கின்றன, இது கடுமையான மற்றும் மனச்சோர்வை ஏற்படுத்தும் ஒரு தீர்மானத்திற்கு வழிவகுக்கிறது. தங்கள் செயல்களின் விளைவு களையும் பழிவாங்கும் சதி அவர்களின் வாழ்க்கையில் ஏற்படுத்திய பலனையும் எதிர்கொள்ளும்போது, ஒரு சோகமான சூழல் கதையில் ஊடுருவுகிறது. கடந்த காலத்தின் எடை, மீட்பின் சவால்களுடன் இணைந்து, ஒரு தளராத சக்தியாக மாறும், அது இறுதியில் அவர்களின் விதிகளை வடிவமைக்கிறது. தியாகம், இழப்பு மற்றும் மீட்பை பின்தொடர்வதில் செய்யப்பட்ட தேர்வுகளின் ஆழமான தாக்கத்தின் கருப்பொருள்களை ஆராய்கிறது. கதாபாத்திரங்களின் கொந்தளிப்பான பாதையை பின்பற்றியவர்களின் இதயங்களில் நீடித்த முத்திரையை விட்டு, வழக்கமான தீர்மானங்களை தாண்டிய கதையை இக்கதை நெசவு செய்வதால் பார்வையாளர்கள் உணர்ச்சிபூர்வமான பயணத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். மனித இயல்பின் சிக்கலான தன்மைகள், பழிவாங்கலின் விளைவுகள் மற்றும் மீட்பின் நீடித்த ஆற்றல் ஆகியவற்றின் பிரதிபலிப்பாக செயல்படுகிறது, இது ஒரு சோகமான மற்றும் கடுமையான முடிவை எதிர்கொண்டாலும் கூட. கதாபாத்திரங்களின் பயணங்களின் நுணுக்கங்கள் மற்றும் கதை முழுவதும் ஆராயப்பட்ட பரந்த கருப்பொருள்கள் பற்றிய சிந்தனையை தூண்டி, பார்வையாளர்களின் மனதில் நிலைத்து நிற்கும் ஒரு விவரிப்புடன் தொடர் முடிவடைகிறது.